முதலீட்டு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். ஒ- ஒப்பந்தம் சைன் பண்ணுவீங்க. முதலீட்டில் லாபம், நீங்கள் என்ன பணம் போடுறீங்களோ அதில் லாபம் கிடைக்கும், சைன் பண்ணுவீங்க. ஷேர் மார்க்கெட் சில பேருக்கு ஒத்து வராது, சில பேருக்கு நிறைய பணம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீண்ட நாள் பிரச்சனை தீர்வுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதெல்லாம் நல்லபடியாக உண்டு. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் தோன்றுவார்கள், இருப்பார்கள். மறைமுக எதிரிகள் வருவார்கள். அதாவது சில நீங்கள் முன்னாடி கோவப்பட்டு அவசரமாக பேசின ஒரு விஷயம் இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா லேசாக துளிர் விடும், பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ கவனமாக இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விவாகரத்து வழக்கு, சொத்து வழக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா சமரசம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெண்ணால் சொத்து பிரச்சனைகள் நிறையா வரும். ஒரு பெண் ஒரு கணவன் மனைவியோட ரிலேஷன்ஷிப்பில் பூந்து கெடுத்து பிரச்சனை பண்ணி ஒரு ப்ராப்ளம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.